Surya Gold Covering மற்றும் Fancy Store. All types of A D stone, kundan, Victorian, matte finish, antique, forming and covering jewelry. A to Z all types of bridal collections.
வேண்டும். பெண் உரிமைக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் பாரதி பாடினார். ஆனால் பெரியாரை பெண் உரிமைக்கு அடையாளமாக சொல்லுகின்ற இந்த அரசு பெரியாருக்கு முன்னாலேயே பெண் உரிமைக்கும் பெண் விடுதலைக்கும் பாடிய பாரதிக்கு பெண்களுக்கு மரியாதை கொடுத்தார் என்ற அங்கீகாரத்தை கொடுப்பது இல்லை. அது மட்டுமல்ல, இன்றைய பாரதிக்கு மாலையிட்டு விட்டு வந்து சொல்கிறேன், தமிழக அரசு பெண்களுக்கு எதிரான அரசாக இருக்கிறது என்று வன்மையான வலிமையான குற்றச்சாட்டை நான் இங்கே பதிவு செய்கிறேன். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. இங்கே பெண் குழந்தைகள் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட அவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். அவர்களின் குற்றவாளிகள் சரியாக கண்டுபிடிக்கப்படாமல் இன்று தமிழகத்தில் ஒரு சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. கல்லூரி மாணவிகள் தற்கொலை செய்கிறார்கள். பள்ளியில் பாலியல் பலாத்காரம் ஆசிரியர்களால் செய்யப்படுகிறது. ஆக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரித்திருக்கிறது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு மத்திய தணிக்கை அறிக்கை ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். என்ன என்றால், பட்ஜெட் அலோகேஷன்ல ஜெண்டர், அதாவது பெண்களுக்கான பகிர்வின் பிரிவு என்று ஒன்று இருக்க வேணும். அது தமிழகத்துல பல துறையில ஏற்படுத்தப்படவே இல்லை. அதனால நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் கைத்தறி துறையில் கைத்தறியில் வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நிதியே ஒதுக்கப்படவில்லை. அதே மாதிரி விவசாயத்துல பெண்கள் அதிகமாக வேலை செய்கிறார்கள். சென்ற ஆட்சியில் ஏழு சதவீதமாக இருந்த அந்த ஒதுக்கீடு இந்த ஆட்சியில் புள்ளி ஒன்பது சதவீதமாக மாறி இருக்கிறது. ஆக பெண்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் இந்த அரசாங்கம் முற்றிலுமாக தோல்வி அடைந்து அதற்கான பிரிவே ஏற்படுத்தப்படவில்லை என்பது மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அது மட்டுமல்ல, போக்குவரத்து துறை மிகவும் நஷ்டத்தில் ஓடுகிறது என்பதும் மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல். எல்லாவற்றிற்கும் மேலாக கரோனாவிற்காக ஒதுக்கப்பட்ட இருநூற்றி ஐம்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவிடப்படவில்லை என்பதும், மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தைந்து ஆக்சிஜன் செறிவூட்டிகளில் ஏறக்குறைய நூற்றி அறுபத்தி ஏழு ஆக்சிஜன் செறிவூட்டிகளே பயன்படுத்தப்படவில்லை என்பதையெல்லாம் நமக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. இதை அரசாங்கம் உடனே சரி செய்ய வேண்டும். குறிப்பாக பெண்களுக்கான பட்ஜெட் அலோகேஷன் செல் உருவாக்கப்பட வேண்டும் என்பது எனது கருத்து.